இன்னும் அந்த திருடனை காணுமே. இன்னைக்கு நிச்சயமாயிட்டு வரும். அப்ப போலீஸுக்கு போன் பண்ணிடலாமா? இப்போ வேண்டாம், அயாள் வந்ததுக்கு அப்புறம் போன் செய்யலாம். அவனை எப்படி இன்னைக்கு பிடிச்சு கொடுத்துடணும்.
Miss Girijadevi, hello miss Girijadevi, good morning.
Hello, good morning.
இது யாரு?
என் அத்தை.
ஹலோ அத்தை, சௌக்கியமா?
சௌக்கியம்.
அதுல வெத்தலை ஒட்டியா கொடுங்க. அப்படி இருக்கட்டும்.
ஐயோ, வெளியே
என்ன வெத்தலை போட்டு கொடுத்தல? ஐயா திருப்பி கொடுத்து வெத்தலை போட்டு கொடுத்தல. வெத்தலை கூட போடக்கூடாது, வெத்தலை போட போறேன். அவ்வளவுதான். என்ன நீங்க?
அத்தை அத்தை, நீங்க பேசிட்டு இருக்கணும், நான் உள்ள போய் போன் செய்துட்டு வரோம். நீங்க இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
தனியா விட்டுட்டு போறியே, தனியா விட்டுட்டு போறியே.
ஐயோ, நீங்க என்ன ரொம்ப தப்பா நினைச்சிட்டீங்க. நீங்க என் பாட்டி மாதிரி.
யார பார்த்து பாத்தீங்க? என் வயசு தெரியுமா உனக்கு?
தெரியாது. உங்க பேரன் பேத்தி எல்லாம் சௌக்கியமா?
என்ன வளர்ற?
என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐயோ பாவம், உங்க பொண்ணுன்னு ஊர்ல தெரிஞ்சு போச்சா? I'm sorry, வந்து இது கல்யாணம் வந்து பொண்ணு வந்து இது.
நீ யாருங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
ரொம்ப சௌகரியமா போச்சு அத்தை.
அத்தையோ அத்தே, டெலிபோன் பண்ணியாச்சு. எப்ப வராங்க? இப்ப வரும்.
யாருக்கு டெலிபோன் பண்ணீங்க?
என் ஃப்ரெண்டுக்கு. அயாளு பத்திரிக்கை நிருபரை பார்த்ததே இல்லையா, நீங்க வந்திருக்கீங்கன்னு போன் செய்து இப்ப தானே வர்றேன்னு சொல்லிட்டாங்க.
என்ன பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. என்ன மாதிரி பத்திரிகை நிருப மெட்ராஸ்லயே நான் ஒருத்தன் தான் தெரியுமா?
ஓ, நீங்களை பத்தி நல்லா அறியும். குமாரி ரஞ்சிதம் சொல்லி இருக்கு.
அடடே, மறந்தே போயிட்டேன். நான் இன்னொரு இடத்துல பேட்டிக்கு போனோம். போட்டுமா?
போண்டா போண்டா அல்ல, நீங்கள் இப்படித்தானே இருக்கணும்.
போண்டாவா?
நீங்கள் போயிட்டா ஆயாளு வந்து எங்களை திட்டும்.
என்ன பார்க்கணும்னு அவ்வளவு ஆசையா அவங்களுக்கு?
அல்ல, நீங்களை பிடிச்சு கொடுத்தால் எனக்கு நல்ல பப்ளிசிட்டி.
பிடிச்சு கொடுத்து பப்ளிசிட்டி. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் ரொம்ப சுத்தமா பேசுறீங்க நீங்க.
நீங்கள் ഇവിടെ തന്നെ இருக்கணும், ഇവിടെ തന്നെ இருக்கணும்.
உங்களை விட மாட்டேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆமா, இந்த தொழிலை நீங்க எத்தனை வருஷமா செய்துட்டு இருக்கீங்க?
இப்பதாங்க ஒரு வருஷமா. பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு இதே தொழில் தான்.
பரம்பரை பரம்பரையா இதே தொழிலா?
வருமானம் தான் கொஞ்சம் கம்மி.
ஆமா, சில சமயம் நிறைய கிடைக்கும், சில சமயம் ஒண்ணும் கிடைக்காது.
ரொம்ப கரெக்டுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க நீங்க போட்டிருக்க. என்ன இது, இந்த குடும்பமே ஒரு மாதிரியா இருக்குதே. குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுக்குறீங்களா?
நீங்கள் கேட்கணும் எனக்கு நல்லா தெரியும். நான் ரெடி ஆயிட்டு வச்சிருக்கேன்.
என்ன இது, மாட்டுக்கா தண்ணி காட்டுறீங்க?
வெள்ளிக்குடம் வெள்ளிக்குடம்.
வாங்க சார், வாங்க. இவர்தான்.
அப்பா வந்தாச்சு பப்ளிசிட்டி.
மிஸ்டர், இவங்க சொல்றது
உண்மைதான் சார். நான் தான் அந்த பத்திரிகை நிருபேன்.
அந்த குமாரி ரஞ்சித வீட்டுல
நான் தான். நான் போகாத வீடே பாக்கி கிடையாது. உங்களுக்கு குமாரி ரஞ்சிதம் ஒண்ணுதான் தெரிஞ்சிருக்குது, அவ்வளவுதான்.
பார்த்தா படிச்சவரா தெரியுறீங்க, ஏன் சார் இந்த வேலை செய்யறீங்க?
என்ன சார் செய்யறது, வேற வேலை கிடைக்கல.
ஆல்ரைட், உங்களை கைது செய்திருக்கோம்.
ஐயோ, எதுக்கு?
குமாரி ரஞ்சித வீட்டுல திருடினதுக்காகவும் இங்க வந்து திருட முயற்சி பண்ணதுக்காகவும் கிரிஜாதேவி கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல உங்களை கைது பண்ணிருக்கேன்.
நான் திருடனா? ஐயோ, ஐயோ ஏய் ரெண்டு கேட்டா நீ பேசுறதுக்கெல்லாம் அர்த்தமே எனக்கு இப்பதான் புரியுது.
ഞാൻ தான் സാമർഥ്യമായിട്ട് നിങ്ങളെ പിടിച്ചു. എടോ, കുമാരി രഞ്ജിത വിട്ട് കേസ് പേപ്പറിൽ വന്നதுக்கு அப்புறமும் நீ ഇവിടെ വന്നിട്ടുണ്ടല്ലോ. എടോ എടോ, നിനക്ക് എത്ര തിമിർ.
சார், சத்தியமா நான் அந்த ஆள் இல்ல சார். நான் ஏதோ பேசினா அவங்க ஏதோ பேசிக்கிறாங்க. நீங்களே பாத்தீங்க. வந்துட்டு சார், நான் இந்த மேகலா பத்திரிகை நிருபன் கிரி சார். நீங்க ஒன்னா இங்க மேகலா பத்திரிகைக்கு போன் பண்ணி கேளுங்க சார்.
ஆல்ரைட், போன் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன்.
நான் உங்களை யாரையுமே குத்தம் சொல்ல மாட்டேன் சார். எனக்கு போறாத காலம் என்னை ஏழரை நாட்டு சனி பிடிக்க போறது சார். என்னை ஏழரை நாட்டு சனி பிடிக்க போகுது. பிடிச்சிருச்சு.
போன் இங்க இருக்கு.
அவங்க நம்பர். ஹலோ, மேகலா பத்திரிகை எடிட்டரா? நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பரமசிவம் பேசுறேன். உங்க பத்திரிகையில கிரீன் ஒரு பத்திரிகை ரிப்போர்ட் இருக்காரா? எப்படி இருப்பாரு?
சார் சார் அசடு மாதிரி இருப்பான் நான் கேளுங்க சார்.
சரி, அந்த ஆளைய பேச சொல்றேன், அவர் தானான்னு பாருங்க.
எடோ இது வந்து இது ஹலோ சார், இங்க வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன் சார்.
ஆஸ் யூசுவல் ஏதாவது வம்புல சிக்கிட்டு இருப்ப, நம்ம ரிப்போர்ட்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியதானயா?
நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க சார். நீங்களே சொல்லுங்க சார்.
சரி சரி, போன அவர்கிட்ட கொடு.
சரி கொடுக்குறேன்.
ஓ, அவர் தானா? சந்தேகம் இல்லையே. It's all right, thank you. அம்மா
அம்மா என்ன அம்மா எடி?
இவரு நிஜமாவே பத்திரிகை நிருபர் தான். இவங்க முதலாளி கூட எனக்கு தெரியும். நாம எல்லாரும் தான் இவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
അങ്ങനെ സോറി ഇൻസ്പെക്ടർ, ഇയാൾ മുളിയെ பார்த்து ഞാൻ திருடன்னு நினைച്ചു. தண்ணி வேற கேட்டு.
சார் தண்ணி போடுறவங்களே தப்பிச்சுக்கிறாங்க, தண்ணி கேட்டவன் நான் மாட்டிக்கிட்டேன். மேல கை வைக்காதீங்க சார், யாராவது பார்த்தா அசிங்கமா நினைச்சிருவாங்க.
I am sorry mister Giri. அப்ப நான் வர்றேன். வர்றேம்மா.
சாரி மிஸ்டர் கிரி, நாங்க உங்களை தப்பா நினைச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க.
வாங்க வாங்க, இதை நான் மறக்க மாட்டேனே.
சாரே சாரே, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணுமா?
இனிமே இந்த ஜன்மத்தில் நான் தண்ணி சாப்பிட மாட்டேன், இது சத்தியம்.
மதனகோபால், மதனகோபால்.
அடடே அண்ணா, வாங்க அண்ணா, உட்காருங்க. என்ன ஹேமா, காலேஜ் லீவ் விட்டாங்களா?
இல்ல சித்தப்பா, நானே காலேஜுக்கு லீவ் விட்டுட்டேன்.
ஆமா மதனகோபால், வியாபார விஷயமா நான் வெளியூர் போக வேண்டியிருக்கு. வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். அது வரையிலும் ஹேமாவை இங்கேயே விட்டுட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
Very good, very good அண்ணா. எனக்கும் வீட்டுல என் பிள்ளைங்க சம்பத்து சித்ராவும் இல்லாம பொழுதே போக மாட்டேங்குது. பை the by, இந்த வருஷமே சம்பத்து கல்யாணம் முடிச்சிடலாம்னு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஏ சித்தப்பா, சம்பத்துக்கு சித்ராக்கு இன்னும் பரீட்சையே ஆரம்பிக்கலையா?
அடுத்த மாசம் பரீட்சையா? நேத்தா லெட்டர் வந்தது, நல்லா படிச்சிட்டு இருக்காங்களா?
அது சரி, உன் பையனும் பொண்ணு நல்லா படிக்கிறாங்க. இத பாரு, ஆட்டம் பாட்டம்னு சொல்லிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கு.
அண்ணா, என் பிள்ளைங்களை அதை விட்டு வைக்கல. காலேஜில் நடக்கிற கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் முக்கியமான பங்கு எடுத்துக்கிறாங்களா.
தேவா தேவா
தேவா தேவா அழைக்கின்றேன் தேவா, அருள் செய்வாய் தேவா. உலகை காண நினைத்தேன் தேவா, அந்த உதவிக்கே உன்னை அழைத்தேன் தேவா.
காதலும் காணலாம், கலையும் காணலாம், தர்மமும் காணலாம். காதல், கலை, தர்மம் செல்வத்தால் சீரழிந்த காட்சியும் காணலாம். வா, இதோ பார் தூய்மையான காதல். கண்களின் பாஷையில் துவங்குவது, கனி வண்ண இதழ்களில் மயங்குவது. கண்களின் பாஷையில் துவங்குவது, கனி வண்ண இதழ்களில் மயங்குவது.
உச்சி முதல் பாதம் வரை முத்தமிட்டு முத்தமிட்டு உலகத்தை மறப்பது காதல், இன்பம் உயிர்களை நனைப்பது காதல்.
காதலை செல்வம் படுத்துகின்ற வேதனையை பார்.
கண்ணு மேல கண்ண வச்சே காசே உன்ன வச்சே, கண்ணு மேல கண்ண வச்சே காசே உன்ன வச்சே, கண்ணு என்ன ஆட வச்சே பாரையா, கண்ணு என்ன ஆட வச்சே பாரையா. கம்மலணிந்தொரு சுந்தரி வந்தாளோ, சுந்தரி வந்தாளோ, காலமறிந்தே உங்களை கண்டாளோ கண்டாளோ.
பண்ணும் பரதமும் பண்போடு இணைந்த கலையை பார் பெண்ணே.
வெகு நாகரீகமாகவே கனக சபையில் ஆனந்த நர்த்தனம் ஆடினார்.
பக்கவா தொட்டுப்பா பத்தரை மாத்து தங்கம் போல உடவு. லலல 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 ரகரகமா தினம் புதுவிதமா இதை அனுபவிக்காவிடில் சுகம் வரும். ககாரி ரே சசா நின்னே த பத நி ச ச கக க க ம க ம ரி ம ம ப க ரி ரி க க க க ம க ம ரி ம ம ப க ரி ரி ப ப ப ம ம ம ம ம க க க க ரி ரே ச ச நி நி த ப க க க ரி ரே ச ச நி நி த ப த நி ச ச ச. உலகம் இதுதான் அறிந்து கொண்டே தர்மத்தை நீ அறிய வைப்பாய். தேவா தேவா தேவா. வைஷ்ணவ ஜனதோ தேனே கஹியே ஜே பீட படாயி ஜானே ரே. வைஷ்ணவ ஜனதோ.
மானிட தர்மம் குலைந்ததம்மா, மனிதனின் வெறியாட்டம் வளர்ந்ததம்மா, பணவெறியும் இனவெறியும் ஆடுதம்மா, பண்பாடு சீர்குலைந்து போனதம்மா.